Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். garuda puranam குறித்து தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தொடருக்கு நீங்கள் தரக்கூடிய அந்த ஆதரவு, நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே ரொம்பவே உற்சாகம் ஊட்டக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக கடந்த எபிசோடில் நம்ம பேசும்போது வைதரணி கோதானம் பற்றி நிறைய விஷயங்கள் பேசினோம். அதில் கோதானத்தினுடைய அவசியம் பற்றி பேசினோம். பலரும் அதில் கேட்டிருந்தீங்க. கோதானம்ங்கிறதுக்கு இணையாக நாம் என்ன சொல்லியிருந்தோம், தேங்காய் வந்து தானம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த தேங்காய் தானத்தை யாருக்கு கொடுப்பது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை வந்து பலரும் கேட்டிருக்கிறாங்க. உண்மையிலேயே பித்ரு காரியங்களில் ஈடுபாட்டோட செய்யக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு குறைஞ்சிட்டே வருது. அப்படி இருக்கிறவங்க இப்படிப்பட்ட விஷயங்களை கேள்வி கேட்பதும் அதற்கு நாம உரியவர்களிடமிருந்து பதில் பெற்றுத்தர்றதுக்கும் நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம். கோதானம் இல்லை, இந்த பித்ரு காரியங்களுக்காக செய்யப்படக்கூடிய எல்லா தானங்களை பொறுத்தளவிலும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருப்பது வேதம் அறிந்தவர்களுக்கு தான் அந்த தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ நீங்கள் தேங்காயை, அந்த மட்டை தேங்காயை கோதானத்திற்கு பதிலாக நீங்கள் தானம் கொடுப்பதாக இருந்தாலும் வேதம் அறிந்த அந்தணர்களுக்கு தான் அந்த தானத்தை நீங்கள் கொடுக்க முடியும். மற்றும் ஒரு கேள்வியை வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம செய்கிறோம், ஒரு பரிகாரம் ஒன்று செய்கிறோம், பித்ருக்காரியம் ஒன்று செய்கிறோம், ஆன்மாக்கள்லாம் வந்து அதில் திருப்தி அடைஞ்சிட்டதா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இது உண்மையிலேயே நல்ல கேள்விதான். ஆன்மாக்கள் திருப்தி அடைஞ்சிட்டதாங்கிறத நாம் இங்கிருந்து அதை உறுதிப்படுத்தி நம்ம சொல்வதற்குண்டான வசதி எதுவுமே கிடையாது. ஆனால் அறிகுறிகள் மூலம் நாம தெரிஞ்சுக்கலாம். இப்போ உதாரணமாக நீங்கள் ஒரு திருமணத்திற்காக ஒரு பரிகாரம் செய்கிறீங்க, திருமணம் நடந்துருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பரிகாரம் வேலை செய்திருக்கிறது என்று அர்த்தம். நம்ம பித்ருக்களுடைய சாபம் இருக்கு, நம்ம தலைமுறைகள்ல அந்த பிரச்சனை இருக்குன்னு ஒரு ஜோதிடர் சொல்லும்போது சில பரிகாரங்களையும் சேர்த்து சொல்றாரு. நம்ம அந்த பரிகாரங்களை செய்கிறோம். அப்படி செய்கிற பொழுது அந்த சாபம் தீர்ந்திருந்தது என்றால் நமக்கு நடந்து கொண்டிருந்த அந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும், நல்ல விஷயங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதுதான் நமக்கு உண்டான இண்டிகேட்டர். வேற எந்த விதமான நேரடியா அங்க வந்து அவங்க திருப்தி அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறத கேட்டு சொல்லக்கூடிய எந்த அக்னாலஜ்மெண்ட்டும் நம்ம வாங்கி கொடுக்க முடியாது, யாருமே கொடுக்க முடியாது. நாம போயும் கேட்டுட்டு வர முடியாது, அவங்க வந்தும் சொல்லிட்டு போக முடியாது. ஆனால் திருப்தி அடையவில்லை என்று சொன்னால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத கருட புராணத்திலேயே சொல்லியிருக்கிறாங்க. ஒருவர் வந்து திருப்தி அடையாத ஆத்மாவாக, பிரேதாத்மாவாக அவர் தெரிகிறார் என்று சொன்னால் அவரால் வந்து மேல் உலகத்துக்கு போக முடியல. அது அவரால் அந்த ஓராண்டு பயணத்திலையும் கலந்துக்கிட்டு யமலோகம் போய் அவரால் வந்து அடுத்த கட்டத்துக்கு தன்னுடைய ஆன்ம பயணத்தை நகர்த்த முடியல அப்படின்னு சொன்னா என்னென்னலாம் ஆகும், அவர் பிரேத ஜென்மம் எடுத்துட்டாருன்னா என்னென்னலாம் ஆகும் அப்படிங்கிறத garudapuranam ரொம்ப தெளிவா சொல்லுது. அவர் என்ன பண்ணுவார், அந்த குடும்பத்தில் தொடர்புடையவர்களுடைய கனவுல வருவார். கனவில் வந்து புலம்புவார், எனக்கு அது இல்லை, இது இல்லை, தாகமா இருக்குது, ரொம்ப பசியோட இருக்கிறேன், என்னை ரொம்ப இருட்டுல போட்டு வச்சிருக்கிறாங்க, என்னை எங்கே இருந்தாவது காப்பாற்றி, இப்படி நிறைய விஷயங்களை புலம்பிக் கொண்டே இருப்பார். அதுல நீங்க என்ன பண்ணியாகணும், உடனடியாக கவனம் செலுத்தி என்ன நடந்திருக்கும், அவருக்கு என்ன செய்யலாம், என்னென்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத வழிபாடுகளோ பரிகாரங்களோ என்னவோ அதில் நாம ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி garudapuranam சொல்லுது. அப்படி ஒரு வேளை நாம் அதை அசட்டையாக விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா குடும்பங்கள்ல சில அறிகுறிகள் எல்லாம் தோன்றும். சிலருக்கு வந்து உடம்பு சரியில்லாம போகும். நல்லவரா இருப்பார், ரொம்ப நல்லவரா இருப்பார், திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு சில தீய பழக்கங்களுக்கு ஆளாகிடுவாரு. என்னங்க இவர் ஏங்க இப்படி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் வரும். அப்படியெல்லாம் வரும்போது அதுக்கு காரணம் வந்து பித்ருக்களினுடைய சாபம் இருக்குது, பித்ருக்களுடைய அந்த மன வருத்தங்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப இப்படிப்பட்ட அறிகுறிகளை வைத்துக்கொண்டு அவர்கள் திருப்தி அடையாமல் இருக்கிறார்கள் என்பதை நாம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு garudapuranam சொல்லுது. எனவே நாம முதல்ல பார்த்தோம், நீங்க கோதானமும் தேங்காயை வந்து அதுக்கு இணையாக தானம் கொடுப்பதோ நீங்க அந்தணர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது பதில். தானம் போய் சேர்ந்து அவர்கள் திருப்தி அடைந்தார்கள் என்பதற்குண்டான நமக்குண்டான அந்த உறுதிப்பாடு என்பது நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களின் மூலம் தெரிந்து கொள்வது. மூன்றாவது, திருப்தி அடையாத ஆத்மா என்றால் அதுவே நம்மை தொடர்பு கொண்டு நம் கனவுகளின் மூலம் சில அமங்கலமான செய்திகளின் மூலம் நமக்கு தெரியப்படுத்தும். அப்பொழுது நாம் விழித்து கொண்டு அவர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்வது. இதுதான் கருட புராணத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். நாம ஏற்கனவே பார்த்தோம், வைதரணி அந்த நதியை வந்து கடந்து போகணும், கோதானம் செய்தால் அவர்கள் அந்த நதியை இங்கிருந்து கடந்து போயிடலாம் அப்படிங்கிறத நாம பார்த்தோம். பொதுவாகவே அதுக்கு அந்த வைதரணியை கடக்க முடியாமல் திண்டாடாமல் தவிர்ப்பதற்காக தான் நம்ம தானங்களை எல்லாம் நாம சொன்னோம். இந்த உலக வாழ்க்கையில நாம எல்லோருமே ஒரு குழந்தைகளை போல இருக்கிறோம் அப்படின்னு புத்தர் சொல்றாரு. நாம எல்லோரும் இந்த இன்பத்திலேயே விளையாட்டுகள்லேயே இருக்கோம். ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தாராம். அவர் அவருடைய வீட்டுல குழந்தைகள் எல்லாம் ஒரு அறையில விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ஆர்வமா விளையாண்டுகிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட குழந்தைகள் அவருக்கு. அந்த வீடு திடீர்னு தீப்பிடிச்சிருச்சு. செல்வந்தர் ஓடி வரார், குழந்தைகளை கூப்பிடுறாரு. உடனடியாக என்ன பண்ணுங்க, வெளியில போங்க, தீப்பிடிச்சிருச்சு, எல்லாரும் வெளியில போங்க, இந்த வீடு எரிய போகுது அப்படின்னு சொல்றாரு. அந்த குழந்தைகள் அதற்கு முன்னாடி எரியறதுன்னா என்ன, வீடு தீப்பிடிக்கிறதுனா என்ன, எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அவங்க விளையாட்டுலயே கவனமா இருக்கிறாங்க. அந்த செல்வந்தரினுடைய அந்த பேச்சை, அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை எதையுமே அவங்க சட்டை பண்ணல. செல்வந்தருக்கு ஒரு பதட்டம் வந்து விடுகிறது. இன்னும் சில நிமிடங்களில் அந்த அறை வரைக்கும் தீ பரவிவிடும், அங்க பரவிடுச்சுன்னா அவங்களால தப்பிக்க முடியாது என்கிற ஒரு பதட்டம் வருது. குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும். அப்போ உடனே என்ன பண்றாரு அந்த செல்வந்தர், வாசல்ல புதுசா ஒரு வண்டி வந்திருக்குது, அந்த வண்டியில நிறைய விளையாட்டு சாமான்கள் இருக்கு, இது வரைக்கும் நீங்க பார்த்திராத விளையாட்டு சாமான்கள் அப்படின்னு சொல்றாரு. உடனே குழந்தைகள் எல்லாம் தாங்கள் விளையாண்டுகிட்டு இருந்ததை அப்படியே போட்டுட்டு உடனடியாக வாசலுக்கு கிளம்பி ஓடி போயிட்டாங்க. பின்னாடியே அந்த செல்வந்தரும் போய் உயிர் தப்பினார்.
இந்த கதையை புத்தர் தான் சொல்லுகிறார். நாம் எல்லோருமே அந்த குழந்தைகளைப் போல தான் இருக்கிறோம். நமக்கு மரணத்திற்கு பின்ன என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது, என்ன நிகழப்போகிறதுன்னு தெரியாது. அதற்காக நம் சாஸ்திரங்கள் எல்லாம் என்ன பண்ணுது, அதற்கு நம்மை தயார்படுத்துவதற்காக நல்ல விஷயங்களை செய், நல்லவற்றையே செய், தீய பழக்கங்களின் பின்னாடி போகாத, வீட்டில் இருக்கிறவங்களை பெரியவங்களை மதித்து நட, பல விஷயங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வருது. ஆனால் அதையெல்லாம் நம்ம காதுல விழவே இல்லை. ஆனால் நமக்கு சில விஷயங்கள் கேட்குது, என்ன, இதை செய்தால் இந்த பலன் கிடைக்கும், இதை பண்ணினா இந்த புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்றாங்க. அந்த விஷயங்கள் நம்ம காதுல விழுது. சாஸ்திரம் எதிர்பார்ப்பது அவ்வளவுதான். குறைந்தபட்சம் இவர்கள் தங்களுக்கு நன்மை நடக்க வேண்டும் என்பதற்காகவாவது இவர்கள் நல்வழியில் திரும்பி விடுவார்கள் என்பதற்காக தான் சாஸ்திரமும் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. நாம் குழந்தைகளாகவே கடைசி வரைக்கும் இருந்தோம் அப்படின்னு சொன்னா சாஸ்திரத்தை முற்றிலும் புறக்கணிப்போம் என்று சொன்னால் பின்னால என்ன நடக்க போகுதோ அதற்கு நாம் கொஞ்சமும் தயாராகி இருக்க மாட்டோம். என்ன சொல்லுகிறது? நீங்கள் அடுத்தவர் சொத்திற்கு ஆசைப்படக்கூடாது. நீங்கள் உழைப்பவர்களுக்கு என்ன பண்ணணும்? உரிய தானத்தை கொடுக்கணும். உழைப்பவர்களுக்கு உரிய ஊதியத்தை கொடுக்கணும். அவர்களை ஏமாற்றி பிழைக்க கூடாது. மூன்றாவது, உங்கள் அருகிலே ஒருவர் உணவு உண்ணும் போது அவர்கள் பட்டினியாக இருக்கும்போது நீங்க என்ன பண்ணாதீங்க, அவங்கள பட்டினி போட்டுட்டு நீங்க சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லுது. இப்ப இதெல்லாமே பெரிய பாவமா அப்படின்னு இந்த காலத்துல இருக்கிறவங்கள்ட்ட கேட்டீங்க அப்படின்னு சொன்னா யாருமே சொல்ல மாட்டாங்க, இதெல்லாம் என்னங்க பெரிய பாவமாங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க வசதிக்கு வாழ்றாங்க, அவங்கவுங்க தொழில், அவங்களுடைய வியாபாரம், அவங்க என்ன வேணா செய்யலாம், அடுத்தவர்களுக்கு ஏமாற்றலாம், குறைவான கூலி கொடுக்கலாம், இதெல்லாம் உத்திகளாகவே நம்பப்படுகிற காலங்கள். அதனாலதான் சாஸ்திரம் என்ன பண்ணுது, இன்னைக்கு இல்ல எல்லா காலத்திலையும் மனித சமுதாயத்துல இது ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருந்து கொண்டே இருக்கிறது. அதனாலதான் garuda puranam என்ன பண்ணுது, மரணத்திற்கு பின்னாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை எடுத்து சொல்லி, இப்பொழுது நீ என்ன பண்ணிடு, நீ அதற்கு தயாராகி விடு, அந்த வாழ்க்கைக்காக நீ தயாராகி விடு அப்படிங்கிறத எடுத்து சொல்லுது. கீதையிலேயே சொல்லப்பட்டிருக்குது, நம்ம ஒரு தேர் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய உடலாகிய இந்த தேரை இழுத்து போகக்கூடியது நம்மளுடைய 5 புலன்கள் தான் இல்லைங்களா? இந்த 5 புலன்களும் 5 குதிரைகளாக நம்மளை இழுத்து போகுது. அதை கட்டுப்படுத்த வேண்டியது மனம் அல்லது ஆன்மாவாகிய நாம் தான். ஆனால் நாம் என்ன பண்றோம், அந்த குதிரைகளை கட்டுப்படுத்தாமல் விட்டு விடுகிறோம். அதனுடைய பலன் என்னாகிறது? மரணத்திற்கு பின்பு யமகிங்கரர்கள் நம்மை கட்டி இழுத்து செல்லுகிறார்கள். அப்போது எதுவும் நம் கைவசம் இல்லை. அவர்கள் இழுத்து கொண்டு போகிற எல்லா பாதைகள்லையும் போகணும், அவர்கள் இழுத்து போகிற நரகங்களின் வழியாக எல்லாம் போகணும், அவர்கள் இழுத்து போகிற அந்த நதிகளை எல்லாம் நாம கடந்து செல்லணும். நம்ம வைதரணி நதியை கடந்து விட்டோம்னு சொன்னா அடுத்து விசித்திரனுடைய பட்டணத்தை அடைவோம், சித்திரனுடைய பட்டணத்தை அடைவோம். சித்திரன் தான் யமனுடைய தம்பி அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதற்கடுத்து பார்த்தால் 7வது மாதத்துல அவங்க ஒரு பட்டணத்துல போய் சேர்றாங்க. அங்க பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் பார்த்ததுல விட கடுமையான ஒரு பயங்கரமான மிருகங்கள் எல்லாம் அங்க இருக்குது.
ஒவ்வொரு மாதமுமே இறந்தவரை நினைத்து பிண்டம் கொடுக்கிற வழக்கம் இருக்குது. அதுக்கு பேர் மாசிகம்னு பேரு. இந்த மாசிகம்ங்கிறது முதல் மாதத்திலிருந்து அவர் இறந்த திதியில கொடுக்கக்கூடிய பிண்டத்தினுடைய கணக்கு. அது போக ஊனமாசியம்னு ஒண்ணு இருக்கு. அதாவது மாதத்துக்கு இடையிலேயே ஒரு குறிப்பிட்ட நாள்ல செய்யக்கூடியது. ஒட்டு மொத்தமா பாத்தீங்கன்னா அந்த ஓர் ஆண்டுல 15 முறை என்ன பண்ணியிருக்கணும், நாம பிண்டம் வந்து கொடுத்து அவங்கள வழிபட்டு இருக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. முன்னொரு காலத்துல எல்லாம் வந்து இது எல்லா சமூகத்தினருமே செய்துகிட்டு இருந்தது தான். ஆனா இன்னைக்கு அது விடுபட்டு போச்சு. இன்னைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டுமே அதை கடைப்பிடிக்கிறாங்க. ஆனால் நாம் அதை முறையாக செய்வோம் என்று சொன்னால் அதனுடைய பலனை நாம அனுபவிப்போம். நம்மளுடைய பரம்பரையில நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய பேரர்கள் அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அதனுடைய பலனை அனுபவிப்பார்கள். நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு நடக்கும். அதுதான் அதுக்குண்டான அறிகுறி. இப்போ அந்த ஊன மாசிகம் அவங்க வைக்கக்கூடிய 7வது மாதம் வைக்கக்கூடிய அந்த மாசிக பிண்டத்தை அவர் சாப்பிட வருவார். அப்ப என்ன பண்ணும், அங்க இருக்கக்கூடிய பூதங்கள் எல்லாம் தட்டி பிடுங்கிடும். உன்னிடத்துல பூலோகத்துல வாழும்போது உன்னையும் ஒரு மனுஷனா மதிச்சு நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க, தானம் கேட்டு வந்திருக்கிறாங்க. உன்னையும் மதிச்சு தானம் கேட்டு வந்திருக்கிறாங்க. அப்பெல்லாம் நீ என்ன பண்ணின, அவங்களுக்கு இல்லைன்னு சொன்ன, அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காம ஏமாத்துன. இன்றைக்கு உனக்கு எதுவுமே கிடையாது, நாங்க இதை சாப்பிட்டுருவோம்னு சொல்லி அவருக்கு வைத்த அந்த மாசிக பிண்டத்தையும் அந்த பிசாசுகள் பிடுங்கி தின்னுட்டு போயிடுமா. அப்ப கையில 1 2 ஒட்டி இருக்கும் இல்லையா, அதைத்தான் அந்த ஆன்மா உண்டு கொஞ்சம் என்ன பண்ணுமா, திருப்தி அடையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்பவும் அது புலம்பும், நான் என்னுடைய வாழ்க்கையில் தவறை செய்து விட்டேன் என்று சொல்லி புலம்புமா. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நிகழக்கூடிய பல்வேறு விஷயங்களை garuda puranam சொல்லிக்கிட்டே இருக்குது. இந்த மாசிக பிண்டத்தை பற்றி சொன்ன, நாம இப்ப செய்ய முடியலன்னு. ஒன்று நாம செய்யலாம், எல்லாருமே செய்ய முடியும், எல்லாரும் செய்யறது நல்லது. அந்த குறிப்பிட்ட திதியில இறந்து போனவரினுடைய அந்த குறிப்பிட்ட திதி என்று ஒவ்வொரு மாதமும் யாருக்கேனும் உணவு வாங்கி கொடுப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பிண்டம் வைத்து முறையாக வழிபட்டதை போன்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி வழிபட வேண்டும், அதுக்கு எனக்கு வசதி இருக்குங்க, மாதம் மாதம் நான் அதை செய்ய தயாரா இருக்கேன்னா நீங்க உங்க பகுதியில் இருக்கக்கூடிய வேத விற்பனர்களை கலந்துகிட்டு பேசினீங்கன்னா அவங்க வழிகாட்டுவாங்க. அப்படி இல்லாதவர்கள் குறைந்தபட்சம் யாருக்கேனும் ஒருவருக்கோ இருவருக்கோ நீங்கள் அந்த திதியிலே அன்னதானம் வாங்கி கொடுக்கிற பொழுது அந்த ஆன்மா சாந்தி அடையும், திருப்தி அடையும். அது அடுத்த கட்டத்துக்கு போய் சேரும். அடுத்த கட்டம் என்பது 8, 9வது மாதங்களிலே அது முக்கியமான நகரங்களை கடந்தாக வேண்டும். கடைசியாக யமபுரி போய் சேர வேண்டும். இந்த காலகட்டத்திலெல்லாம் என்னென்ன நடக்கும், யமபுரி என்பது என்ன, அங்கே யார் இருக்கிறார், யார் இவர்களுடைய பாவங்களை எல்லாம் கணக்கிட்டு சொல்ல போகிறார், இப்படி பல விஷயங்களை நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா இதை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது தொடர்பான சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உரியவர்களிடம் கேட்டு அதற்குண்டான பதிலை உங்களுக்கு நான் பெற்றுத்தர்றேன்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது சைலபதி. வணக்கம்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.